வணக்கம். சென்ற வார எபிசோடில் பெரியார் ஈவேரா சாலையில் எப்படி ஒரு அடுக்குமாடி கட்டடம் வரப்போகிறது அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருந்தேன். அந்த எபிசோடில் பீப்புள்ஸ் பார்க்கை பற்றியும் பேசியிருந்தேன். பல மக்கள் இமெயில், வாட்ஸ்அப் மூலமாக இந்த எபிசோடில் அதற்கு பிறகு people's park என்ன ஆச்சு அப்படிங்கிறத நீங்கள் சொல்லவே இல்லையே, அந்த பூங்கா இப்பொழுது எங்கே இருக்கிறது அப்படி என்று கேட்டிருக்காங்க. அதனால people's park வரலாறை இன்னைக்கு பார்க்கலாம் வாங்க. முதல் முதல்ல பத்தொம்போதாவது நூற்றாண்டில், அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுகளில் இந்த பார்க் டவுன், இப்பொழுது சென்ட்ரல் ஸ்டேஷன் இதெல்லாம் இருக்கிற பகுதியில் என்ன இருந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதுகளில் ஒரு போலீஸ் அதிகாரி இங்கே இருந்தார். அவருடைய பெயர் ஐசாக் டைரல். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது வருடம் மத்திய சிறைச்சாலை அந்த பூங்கா நகரம், அதாவது பார்க் டவுனில் கட்டப்பட்ட உடனே அவர்தான் அந்த சிறைச்சாலைக்கு சூப்பரிண்டென்டென்ட்டாக இருந்தார். அவர் தன்னுடைய வாழ்க்கை வரலாறை ஒரு புத்தகமாக எழுதியிருக்கிறார். அதில் அந்த சென்ட்ரல் ஸ்டேஷன் இருந்த இடத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐம்பதுகளில் என்ன இருந்தது அப்படி என்று கேட்டால் நீங்களே பிரமித்து போய்விடுவீர்கள். அங்கே ஒன்றுமே இருந்ததில்லை. பெரிய குளங்கள் இருந்தன. அந்த குளங்களில் இவங்கள் எல்லாரும் மீன் பிடிப்பாங்களாம் அந்த காலத்தில். அப்படி ஒரு திறந்த வெளியாக இருந்தது அந்த பார்க் டவுன். அந்த இடத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒம்போதாவது வருடம் சென்னை மாகாண ஆளுநர் சர் சார்ல்ஸ் ட்ரெவல்யன் அவர்கள் ஒரு பெரிய பூங்கா இருக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்திற்கு வந்தார். அதற்கு மக்கள் பூங்கா, people's park என்று பெயர் கொடுக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒம்போதாவது வருடம் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஓராவது வருடம் வரையில் வேலைகள் நீடித்து முடிவடைந்தன. மொத்தம் நூற்றி பதினாறு ஏக்கரில் ஒரு பெரிய பூங்கா. அதில் ஏராளமான செடி கொடிகள், இரண்டு பெரிய குளங்கள். ஒரு குளத்திற்கு பெயர் லில்லி பாண்ட், அதாவது allikulam. இப்பொழுதும் சென்ட்ரல் ஸ்டேஷன் பகுதியில் allikulam என்ற பெயர் மட்டும் இருக்கிறது, ஆனால் allikulam இல்லை. அந்த allikulam தான் இந்த people's park நடுவே இருந்த பெரிய allikulam. அதை தவிர பதினோரு மைல் கணக்கில் இருந்த பாதைகள், அதாவது ரோட்ஸ், இரண்டு குளங்கள், பதினோரு மைல் கணக்கில் இருந்த பாதைகள், அதற்கு பிறகு இரண்டு டென்னிஸ் கோர்ட்ஸ், ஒரு நீச்சல் குளம், ஒரு ஜூ, ஒரு பேண்ட் ஸ்டாண்ட், இதெல்லாம் அந்த people's park நடுவே இருந்தது.
இது மக்கள் இந்த இடத்திற்கு ஏராளமாக வர ஆரம்பித்தார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதுகளில் இந்த இடத்தில் பார்க் ஃபேர் எக்ஸிபிஷன் அப்படி என்று ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. இது ஒரு ஒரு வருடமும் ஜனவரி மாதம் பொங்கல் நடக்கும் பொழுது இந்த பார்க் ஃபேர் எக்ஸிபிஷனும் நடக்கும். பார்க் ஃபேர் கண்காட்சி, பல பொருட்கள் அந்த இடத்தில் வந்து காட்சியில் வைக்கப்படும், பல நிகழ்ச்சிகள் நடக்கும், போட்டிகள் நடக்கும், ஆயிரக்கணக்கான மக்கள் வருவார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதுகளில் இந்த பார்க் டவுன் கண்காட்சி நடக்கும் பொழுது ஒரு பெரிய தீ விபத்து நடந்து பல நூறு கணக்கான மக்கள் இறந்தும் போனார்கள். ஆனாலும் அந்த பார்க் டவுன் கண்காட்சி வருடா வருடம் நடக்க நடத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் எண்பதுகள் வரையில் நடந்து கொண்டே இருந்தது, சுமார் நூறு வருடங்களுக்கு. இந்த பகுதியில் இவ்வளவு பெரிய ஒரு திறந்த வெளி இருந்தால் இவ்வளவு ஜன நெரிசல் இருக்கும் ஒரு நகரத்தில் கட்டிடங்கள் வருவது ரொம்ப சகஜமான விஷயம்தான். முதல் முதலில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூணாவது வருடம் பீப்புள்ஸ் பார்க்கின் கிழக்கு பகுதியில் ஓரத்தில் சென்ட்ரல் ஸ்டேஷன் எழுப்பப்பட்டது. உடனே ராயபுரத்திலிருந்து ரயில்வே லைன்கள் அந்த பீப்புள்ஸ் பார்க்கின் ஒரு ஓரமாக வந்து சென்ட்ரல் ஸ்டேஷனில் வந்து முடிவடைந்தன. அதற்கு பிறகு சென்ட்ரல் ஸ்டேஷனே சென்னையின் மிக முக்கியமான ஸ்டேஷனாகவும் மாறிவிட்டது. இதற்கு அடுத்ததாக ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழாவது வருடம் விக்டோரியா பப்ளிக் ஹால் கட்டப்பட்டது. ஏராளமான மக்கள் விக்டோரியா பப்ளிக் ஹாலில் நாடகங்கள், அதற்கு பிறகு அங்கு நடக்கும் பல்வேறு நிகழ்ச்சிகளை பார்ப்பதற்கு கேட்பதற்கெல்லாம் வர ஆரம்பித்தார்கள். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாவது வருடம் ரிப்பன் பில்டிங் கட்டப்பட்டது. இதற்கு நடுவே ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டாவது வருடம் விக்டோரியா பப்ளிக் ஹாலுக்கும் சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கும் நடுவே இருந்த இடத்தில் மூர் மார்க்கெட் கட்டப்பட்டது. ஆக ஒரு டவுன் ஹால், ஒரு மார்க்கெட், ஒரு ரயில்வே ஸ்டேஷன், அதே போல் நகர மாநகராட்சியின் தலைமைச் செயலகமும் இதே இடத்தில் இருந்ததனால் ஜன நெரிசல் கூடுதலாக ஆகிக்கொண்டே வந்தது. ஆனாலும் பீப்புள்ஸ் பார்க்குடைய எஞ்சிய பகுதிகள் நன்றாகவே இருந்தன. இந்த தருணத்தில், அதாவது இருபதாவது நூற்றாண்டுடைய ஆரம்ப காலத்தில், விக்டோரியா பப்ளிக் ஹாலில் சவுத் இந்தியன் அத்லெட்டிக் அசோசியேஷன் என்கிற ஒரு விளையாட்டு சங்கம் இருந்தது. அவர்கள் இந்த பிரதி ஜனவரி மாதத்தில் அந்த பார்க் டவுன் ஃபேர் நடத்தும் பொழுது அவர்களுடைய விளையாட்டு நிகழ்ச்சிகளெல்லாம் நடத்துவார்கள், போட்டிகளெல்லாம் நடத்துவார்கள். இதில் பாக்ஸிங் மேட்சஸ் நடக்கும். நீங்கள் சார்பாட்ட பரம்பரை என்ற அந்த படத்தை பார்த்திருப்பீர்கள். அதில் நடந்த அந்த சீனெல்லாம் வந்து ஒரு காலத்தில் நேரடியாகவே மக்கள் பார்த்திருக்கிறார்கள். கிங் காங் என்கிற ஒரு பெரிய ரெஸ்லர் வந்து மக்களிடம் கூப்பிடுவார், அவர்கள் யாராவது வந்து அவருடன் பாக்ஸிங் செய்வதற்கு. இப்படியெல்லாம் நடக்கும். அதே போல் கன் போட் ஜாக் என்று ஒரு ஒரு கேரக்டர், அவர் ஒரு பெரிய மர ஒரு சேம்பருக்குள் அவருடைய மோட்டார் பைக்கை வெர்டிக்கலாகவே ஓட்டி கொண்டு போவார். மேலிருந்து கீழே வருவார், கீழே இருந்து மேலே போவார். இதை பார்ப்பதற்கு ஏராளமான மக்கள் கூடுவார்கள்.
இதை தவிர ரேக்லா ரேஸ் நடக்கும். அதாவது இரண்டு சக்கர வண்டியில் குதிரை அல்லது மாடு பூட்டப்பட்டு அவர்களுக்கு நடுவே போட்டிகள் நடக்கும். அதுக்கு ரேக்லா ரேஸ் என்றெல்லாம் பெயர். இப்படியெல்லாம் பலவிதமான நிகழ்ச்சிகள் அந்த பார்க் டவுன் ஃபேரில் ஜனவரி மாதத்தில் நடந்து கொண்டே வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதாவது வருடம் சென்னை மாநகராட்சி ஒரு முடிவுக்கு வந்தது. இந்த பீப்புள்ஸ் பார்க்கின் ஒரு பெரிய பகுதியில் ஒரு ஸ்டேடியம் கட்டினால் என்ன? அந்த ஸ்டேடியம் தான் இப்பொழுதும் இருக்கிற கார்ப்பரேஷன் ஸ்டேடியம், அதாவது ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியம். சுமார் இருபதாயிரம் பேர்கள் உட்காரும்படியாக இருந்த ஒரு ஸ்டேடியம் நிர்மாணம் செய்யப்பட்டது, கட்டவும் பட்டது. அதற்கு பிறகு அந்த இடத்தில் பல நிகழ்ச்சிகள் நடந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்திலிருந்து அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு வரையில் டெஸ்ட் மேட்சஸ் கூட அதே இடத்தில் நடந்திருக்கின்றன. அதற்கு பிறகு நைன்டீன் நைன்டி ஃபைவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாவது வருடம் அதே இடத்தில் ஒரு இண்டோர் ஸ்டேடியமும் வந்தது, சுமார் எட்டாயிரம் பேர் உட்காரும்படியாக. இப்படியெல்லாம் அந்த பீப்புள்ஸ் பார்க்கில் இருந்த பகுதிகள் எல்லாம் குறைந்து கொண்டே வந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாவது வருடம் மூர் மார்க்கெட் தீ விபத்தில் சாம்பலான பிறகு அந்த இடத்தில் சபர்பன் ரயில்வே டெர்மினல் கட்டப்பட்டது. ரயில்வே விரிவாக்கம் நடந்ததனால் ரயில்வே புது லைன்கள் எல்லாம் அந்த people's park மேலே எழுப்பப்பட்டன. people's park கடைசியில் இல்லாமலேயே போய்விட்டது. அதில் இருந்த எஞ்சி இருந்த பகுதிகளில் இருந்த ஜூ வண்டலூருக்கு சென்றது. மூர் மார்க்கெட் தீ விபத்தில் அகப்பட்ட அதற்கு பிறகு பாதிக்கப்பட்ட கடைக்காரர்கள் எல்லோருக்கும் லில்லி பாண்ட் காம்ப்ளெக்ஸ் என்ற ஒரு கட்டடம் அந்த allikulam த்தில் கட்டப்பட்டது. அந்த இடத்தில் கடைகள் எல்லாம் வந்தன. இப்பொழுதும் அந்த கட்டிடம் அங்குதான் இருக்கிறது. கடைசியில் பீப்புள் பார்க் காணாமலே போய்விட்டது. ஆனால் அது சென்னைக்கு கொடுத்த ஒரு பெயர் பார்க் டவுன் என்ற பெயர். people's park இப்பொழுது சுத்தமாக இல்லவே இல்லையா என்று நீங்கள் கேட்கலாம். ஒரே ஒரு சிறிய பூங்கா மட்டும் எஞ்சி இருக்கிறது. சிடன்ஹாம்ஸ் ரோடு, அதாவது ராஜா முத்தையா சாலையில் நீங்கள் ரிப்பன் பில்டிங்க்கு பின்புறம் சென்றீர்களானால் ஒரு சிறிய பாதை, அதற்குள்ளே பா போய் பார்த்தீர்களானால் my ladies பூங்கா, எனது சீமாட்டியின் பூங்கா என்ற ஒரு பூங்கா இன்னும் இருக்கிறது. உள்ளே போய் பாருங்கள். மிக பழமையான மரங்கள் அவ்வளவு அழகாக பராமரிக்கப்பட்டு இருக்கின்றன. இந்த இடத்தில் வட சென்னையில் இருக்கும் மக்கள் காலை மாலை வேளையில் ஏராளமாக வந்து நடந்து போவார்கள், உடல் பயிற்சி எல்லாம் செய்வார்கள், யோகாசனம் எல்லாம் செய்வார்கள். இதற்கு நடுவே பல சிலைகளும் இருக்கும். மிக அழகான பூங்கா. இதை நீங்கள் அவசியம் போய் பார்க்க வேண்டும். இதுதான் அந்த people's park நூற்றி பதினாறு ஏக்கரிலிருந்து எஞ்சி இருக்கும் பகுதி இந்த my ladies பூங்கா தான். இது சென்னை மாநகராட்சியின் தந்தை, அதாவது மேயருடைய பர்சனல் பூங்கா.
அவர் தன்னுடைய வருடா வருடம் அந்த காலத்தில் மேயர் தன்னுடைய நிகழ்ச்சிகள் எல்லாம் அவர்கள் அவருடைய தேநீர் பார்ட்டி இதெல்லாம் அந்த இடத்தில் நடந்து கொண்டு நடத்தி கொண்டு வந்தார். இப்பொழுது அதெல்லாம் நடப்பதில்லை. ஆனால் அந்த மைலேடிஸ் கார்டன் பொதுமக்களுக்காக திறந்து இருக்கப்பட் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இதே மைலேடிஸ் கார்டன் இந்த பீப்புள் பார்க்கெல்லாம் அதோடைய கோலோச்சிய காலம், அதாவது மிகவும் அழகாக இருந்த காலத்தை நீங்கள் பார்க்க வேண்டுமானால் பழைய தமிழ் சினிமாவில் தான் பார்க்க முடியும். மிஸ்ஸி அம்மா என்ற ஒரு படம், ஜெமினி கணேசன், சாவித்ரி, சாரங்கபாணி, தங்கவேலு, ஜமுனா எல்லாரும் நடித்த படம். அந்த படத்தில் ஒரு காட்சி, ஜெமினி கணேசன் சாவித்ரி இரண்டு பேரும் ஒரு பூங்காவில் உட்கார்ந்து கொண்டு பேசி கொண்டிருப்பார்கள். சாரங்கபாணி அந்த இடத்திற்கு வருவார். அவர்கள் மூன்று பெயர்களுக்கும் நடுவே ஒரு பேச்சு நடந்து அதற்கு பிறகுதான் கதை சூடு பிடிக்கும். அந்த சீன் வந்து அந்த பீப்புள்ஸ் பார்க்கில் தான் ஷூட்டிங் செய்யப்பட்டது. அதை போய் நீங்கள் அவசியம் யூடியூபில் பார்க்க வேண்டும். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடித்திருந்ததுனால் இதை லைக் செய்யுங்க, இந்த எபிசோடை ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் வர வாரம் இன்னும் சில எபிசோடுகளுடன் வருகிறேன். வணக்கம்.